என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.
ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஸோ அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு சாரி கேட்டுக்கிறேன். என்ன சின்ன அறிவிச்சதுக்கப்புறமும் இன்னும் இந்த பொண்ணு வீடியோ போடாமல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கடுப்பில் இருப்பீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியுது. பட் நான் கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலியும் பர்சனலியும் சொந்தமாக அடி வாங்கிட்டு இருக்கிறதால கொஞ்சம் காலதாமதமாகிடுச்சு. மற்றபடி வந்து நான் வந்து அதே ஃபயரில் தான் இருக்கேன். ஸோ வாங்க நம்ம இப்போ பாலிடிக்ஸ் ஸ்டோர் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன கைஸ், வீடியோ விசில் போட்டு ஆரம்பிப்போமா? என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? இன்னும் மொய் தராரா? இரநூறுவா மொய் வைக்கிறாரு போல இருக்கா அவர் கோட்டு போடுறதுக்கு. கேரம் போடா போட்டோ விடுமானே தெரியலையே.
அவரே சொல்றாரா? Very good, very good.
ஏதோ மாசா வரப்போகுது. போடு போடு தளபதி விஜய்.
உழைப்பால் உயர்ந்த சிகரம்.
உண்மையா சார் இது?
ஆமா,
இல்ல எனக்கு புரியல, இவ எனக்கு புரியல. உழைப்பால் உயர்ந்த சிகரம் தான், ஆனா யார் உழைப்பாளன்றதை டீட்டெயிலா சொல்லுங்க.
இளைஞர் திமுக ஆரம்பிக்கும் போது ஒரு பதினஞ்சு வயசு, பதினெட்டு வயசுல இளைஞர் அணி, இருபத்தி மூன்று வயதில்,
ம் அதான் இப்ப வரைக்கும் இளைஞரணி இளைஞரணி சொல்லிக்கிட்டு இருக்காங்களா?
இருபத்தி நாலு வயசுல திருமணம்.
ம்
திருமணமான பத்தாம் நாள் மிசால பிடிச்சிட்டு போயிடறாங்க உள்ள.
இல்ல எல்லாரும் எந்த வயசுல திருமணம் பண்ணுவாங்க?
எதுக்காக?
இப்பெல்லாம் வந்து என்னது இருபது வயசுலயே திருமணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஏதோ சாதனையா சொல்லிக்கிட்டு இருக்காரு.
மொழிக்காக, நாட்டுக்காக, இந்த இதுக்காக.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
கம்பி கட்டுற கதையெல்லாம் ஏத்து போடுறாங்க.
அதுல இருந்து இளைஞரணி செயலாளர், அப்புறம் கட்சியில வந்து பொருளாளர், அப்புறம் துணை பொதுச் செயலாளர், பொருளாளர், அப்புறம் செயல்
அங்க உட்காந்துருக்க ஒரு ஒரு மூஞ்சாவது வந்து சிரிக்கிறாங்களா? யாரும் கிடையாது. ஏதோ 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 பறி கொடுத்த மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
தலைவர், அப்புறம் தலைவர், மேயர், எம்எல்ஏ, உள்ளாட்சித்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர்.
ம்
The evaluation is very clear and graded. திடீர்னு
இந்த என்னது சின்ன இது குரங்குல இருந்து மனுஷன் ஆன மாதிரி எவால்யூஷன் கிளியர். எனக்கு புரியல. குடும்ப அரசியலை வந்து நீங்க வளர்த்து விட்டுட்டு இருக்கிறத வந்து இதுல என்ன எவால்யூஷன் கிளியரு?
காலில் விழுந்து வரல, முறைப்படி நியாயமா வந்து ஒரு இடத்த பிடிச்சிருக்கோம்.
ஆ ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி எடுத்து போய் பாருங்க.
அவ்வளவுதான் நம்மள
ஹிஸ்ட்ரி படிச்சுட்டு வாங்க நண்பர்களே. யாருக்காதில் யார் விழுந்து வாங்கினார்கள் என்று தெரியும்.
முடிச்சு விட்டீங்க போங்க.
ஏதோ ஏதோ அறிவுபூர்வமா பண்ண போறாங்க, பாப்போம் இருங்க.
சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் ஒரு திட்டத்தை செயல்படுத்தி இருக்காங்க. இது அந்த பகுதி மக்களிடையே சிரிப்பலையை உண்டு பண்ணி இருக்கு.
என்னது?
அப்படி என்னதான் செஞ்சாங்கன்னு தோணுதா? வாங்க விரிவா பார்க்கலாம். மழை பெஞ்சா மழை நீர் சாலையில தேங்காத வண்ணம் இருக்க நாலாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில சென்னை மாநகராட்சி முழுவதும் மழைநீர் வடிகால்வாய் பணிகள் தொடங்கப்பட்டு முடிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது.
அடபாவி, ஆ என்ன பண்றீங்க?
இப்படி இருக்க மழைநீர் கால்வாய்களுக்கு மேல இருக்கக்கூடிய இரும்பு துளைகள் மேல சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் கொசு வலைய போத்தி இருக்காங்களாம்.
ஐயோ கைஸ் கைஸ் நான் வலுமட்ட தற்கூரின்னு சொல்றதுல எந்த இதுலயும் தப்பு இல்லை. உங்க உங்க அறிவுல எருமை சிட்டு தூக்கி தான் வைக்கணும்.
வைகை அணையின் மேற்பரப்பை தெர்மாக்கோல் அட்டைகளை கொண்டு மூடி தண்ணீர் ஆவியாவதை தடுப்பதுதான் இவர்களின் திட்டம்.
என்ன கப்புள்ஸ் கால் பண்றீங்களா?
பரந்து விரிந்த வைகை அணையை சிறு சிறு தெர்மாக்கோல் துண்டுகளை டேப் மூலம் ஒட்டி அவற்றில் சிலவற்றை கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு தண்ணீரில் மிதக்கவிட்டு திட்டத்தை தொடங்கி வைத்தனர்.
ஐயோ எனக்கு முடியல. நீ வதந்துனே போக போறாருன்னு நினைக்கிறேன். கைஸ் இவங்க ரொம்ப கப்புள்ஸ் கோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கைஸ். இந்த பாட்டு காப்பிரைட் கொடுப்பானுங்களான்னு கூட தெரியல. சைத்தான் சைத்தான் ஏ பச்சே, என்னடா இது பயமா இருக்குடா டேய்.
நான் என்ன சார் தப்பு பண்ணேன்? என்ன ஏன் இப்படி பந்தாடுறீங்க? நல்லது செய்ய வந்ததுக்கு இவ்வளவு தண்டனையா?
ஐயோ இதெல்லாம் போட்டு காட்டாதீங்க, எனக்கு அழுதுருவேன் நான். எவ்வளோ குடைச்சலு சீரியஸாக வந்து அந்த மனுஷ இடத்துலலாம் நம்மலாம் இருந்தோம்னா சஸ்டெயின் பண்ணுறதே கஷ்டமாக இருந்திருக்கும். பட் இன்னும் முட்டு கொடுத்து அவர் போயிட்டு இருக்காரு பார்த்தீங்களா? That's the தலைவர். அவ்வளோதான் கைஸ், முடிச்சு விட்டாங்க கைஸ். இருபத்தாறாம் தேதியிலேருந்து பம்பரம் எப்படி பம்பரம் சுத்துற மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்க போறாரு எல்லா இடத்துலையும். ஐயோ வெயிட்டிங்க வெயிட்டிங்க வெயிட்டிங்லேயே வெறியாகுதுங்க.
நான் ஒருவேளை இந்த தேர்தலில் இரண்டாம் இடமோ மூன்றாம் இடமோ தவெக கிடைக்கிறது என்றால் உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்?
இரண்டாவது இடம் மூன்றாவது இடம் என்று பேச்சுக்கே இடமில்லை. முதலிடம் என்பதுதான் எங்களுடைய எங்களுடைய நிலை.
கான்பிடண்டா இருங்க சார், நல்லதே நடக்கும் சார், வெற்றி நிச்சயம் சார்.
நல்லதே நடக்கும் சார், வெற்றி நிச்சயம்.
நான் பிகாம் முடிச்சு இப்ப எல்எல்பி பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் கிளாசிக்கல் டான்சர், நான் கிளாஸ் எடுக்கிறேன், இன்டர்ன் போறேன், மாடலிங் பண்ணிட்டு இருக்கேன்.
சூப்பர். அவர் அவர் பாக்குறாரு, என்ன இவ்வளோ இவ்வளோ என்ன இவ்வளோ போயின்னு இருக்குது, நம்ம ஒரு ஒரு ஜாப் போறதுக்கே நம்ம முக்கிட்டு இருக்கோம்னு பார்த்துட்டு இருக்காரு.
எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பத்தல.
இருக்கும் சொல்லுங்க. காலையில எழுந்திரிச்சு நைட் வரைக்கும் என்ன பண்ணுவீங்க?
ஒரு நாள் செத்துருவேன், அடுத்த நாள் பொழைப்பேன்.
லிட்ரலி லிட்ரலி நான் நானும்
அதான் என் வாழ்க்கை.
நான் பிகாம் முடிச்சு.
அப்படிதான் இருக்கேன். ஒரு நாள் பொழைப்பேன், அடுத்த நாள் செத்துருவேன், அப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் எதற்கும் அஞ்சாதவர்கள், தைரியமானவர்கள், ஏழை எளிய மக்களை பாதுகாப்பவர்கள் என்ற வரிசையில இங்கே படங்களாகவும் படமாக இருக்கின்ற புகைப்படத்தின் மத்தியில் மீண்டும் மீண்டும் தன்னை நிரூபித்து காட்டிக் கொண்டிருப்பவர் தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
என்னது எனக்கு புரியல, இவர் சொல்லும் போதே எனக்கு சிரிப்பு வருது.
ஏனென்றால்
என்னத்தை நிரூபிச்சாருங்க?
தமிழ்நாட்டின் வரலாற்று சிறப்பு மக்கள் விசில் அடிக்கிற குஞ்சுகள் அல்ல, அந்த கூட்டத்தின் தலைவரும் அல்ல, தன்மான தமிழர்களின் தலைவன் என்பதை இந்த தீர்மானத்தின் மூலம்.
என்னது உக்காந்துக்கிட்டு இரநூறுபா நோட்டு கொடுத்துனுக்கிறாரு எலெக்ஷனுக்கு முன்னாடி, மொய் வச்சுட்டு இருக்காரு, அதுதான் தன்மான இதுவா?
விசில் சின்னம் போற வர எல்லாத்தையுமே போக விடாம ஸ்டாப் பண்ணி இப்ப நான் என்னால பேச கூட முடியல.
இவ்வளோ பார்த்தேன் கைஸ், இவ்வளோ பார்த்தேன் கைஸ்.
அந்த அளவுக்கு விசில் சவுண்ட போட்டு ஒவ்வொரு பஸ்ஸையும் மறைச்சு மறைச்சு கலவரம் பண்ணிட்டு இருக்காங்க தவெகவினர்.
என்ன கலவரம்?
அதாவது பேசுகிற ஜீவராசிகள்லாம் வந்து இந்த இந்த கட்சியில் இருக்கிற ஒரு மெம்பராக இருக்குதுங்க. எனக்கே ஒன்றும் புரியலை.
விட்டு கொடுத்து போபவர்கள் இன்றைக்கு கெட்டு போவதில்லை. என்னதான் இருந்தாலும் இது வந்து ஒரு பங்காளி சண்டை தான்.
சோறு திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியா பேப்புண்டமாவனே? இந்த பொழப்புக்கு நாலு பேர் பூ பொழைக்க போல.
ஐயோ ஆபாசம் தவறுங்கள், என் என்னோட சேனல் ஆபாசம் தவறுங்கள்.
விட்டு கொடுத்து போபவர்கள் இன்றைக்கு கெட்டு.
எனக்கு சீரியஸாக ஒன்றும் புரியல. இங்கேருந்து வந்தாவது ஏதோ ஓட்டாவது கிடச்சிருக்கோம் ஐயா, அங்கே போயிட்டு திருப்பி வந்து மண்ணள்ளி தலையில் போட்டுக்க வேண்டியதுதான்.
ஜனநாயகன் படத்தோட அழுத்தம் வந்து யார் கொடுக்குறான்னு நினைக்கிறீங்க? பாஜக அரசு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பொதுமக்கள்
அதாவது ஒன்னே ஒன்னு நான் பதிவு பண்ணிக்கிறேன். சீக்கிரமா சில பேர் எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்க.
ம்
திமுக வந்து பாஜகவோட மிகப்பெரிய எதிரின்னு சொல்லுவாங்க. ஆனா திமுகவுடைய துணை முதலமைச்சர் கூடிய உதயநிதி அவர்களுடைய கம்பெனி, அதாவது தன்னுடைய மகன், அவர் சின்ன பையன் தான் இன்பநிதி, அது தெரியும். ஆனா அவருடைய படம் வந்து கரெக்டா பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆகும். அதுல நடிச்சவங்க எல்லாம் பொங்கல் விழா போய் டெல்லியில கொண்டாடுவாங்க. ஆனா எங்க தலைவரோட படம் மட்டும் ரிலீஸ் ஆகாது. அப்ப அது பின்னாடி யாரு இருக்கான்னு நீங்களே பாத்துக்கோங்க.
கேட்டால் நாங்கள் கூட்டணிங்கிறது கரெக்டாக வந்து ஆதவ் பிடிச்சி பேசிட்டாரு.
ஜனநாயகன் படத்தோட அழுத்தம் வந்து யார் கொடுக்குறா?
இதாங்க உண்மை, புரிஞ்சுக்கோங்க.
விஜய்க்கு விசில் சின்னம் கொடுத்திருக்காங்க இல்லையா, அதை பத்தி என்னம்மா நினைக்கிறீங்க?
நல்ல சின்னம், நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது எல்லாம் தூங்குறவங்களாம் முழிக்கிறதுக்கு விசில் அடிச்சு தான் எழுப்புவாங்க.
ம் எப்படி வந்து நம்ம சாமிக்கு வந்து நம்ம கோரிக்கையெல்லாம் கேட்குறதுக்கு வந்து மணி அடித்து நம்ம நம்மளோட விஷெல்லாம் நம்ம வந்து வேண்டிப்போமோ அந்த மாதிரி விசில் அடித்து நம்ம அண்ணனை ஜெயிக்க வைக்க போகிறோம் கைஸ்.
ராத்திரி இருந்தாலும்
அவ்வளோதான் மேட்ரு.
சரி, எந்த திருடங்க வந்தாலும் சரி, நைட் வாட்ச்மேன் யார் இருந்தாலும் விசில் வச்சு தான் கூப்பிடுவாங்க. எல்லாம் எழுந்து முழிச்சிப்பாங்க. அந்த மாதிரி அவருக்கு நல்ல இது கொடுத்துருக்காங்க. தூங்குற ஜனங்க நல்லா முழிக்கணும், நல்லா எழுந்து எல்லாம் பண்ணணுன்ட்டு அவருக்கு நல்ல இதுதான், சைன் தான் நல்ல இது.
அந்த சுறுசுறுப்பே தானே இந்த விசிலு
அவரோட அரசியல் வரவேற்பு எப்படி பாக்குறீங்க? உங்களோட ஆதரவு விஜய்க்கு இருக்குமா?
ஒரு குப்பை பெருக்கிற வண்டி வந்தால் கூட விசில் அடிச்சுன்னு தானே வராங்க.
போடு.
எல்லாம் குப்பை கூட எல்லாம் போ போகுது இல்லை, வீடு சுத்தமாகுது, ரோடு சுத்தமாகுது, எல்லாம் ஆகுது இல்லை.
ம்
அந்த மாதிரி அவருக்கு நல்ல இதுதான், விசில் தானே கொடுத்துருக்காங்க. எல்லாம் நல்லது ஆகும். இனிமேல ந- எல்லாமே மாறும்.
விஜய்க்கு விசில்.
திமுக ஊபிஸ்களின் கொள்கை விளக்க பாடல். அங்க கூட எங்க அண்ணன் பாட்டை தாண்டா போடுறீங்க. முடியலடா டே. இதுக்கு மேல அந்த வீடியோவை நான் வந்து காண்பிக்க விரும்பவில்லை. எங்களெல்லாம் மோட்டிவேட் பண்ணிட்டு நீ செத்து போயிட்டேடா பெங்குயின். சீரியஸ்லி எனக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ இன்ஸ்டா யூஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே காலையில் எழுந்தோடனே இதுதான் ஃபீடாக வந்திருக்கும். ஏன்னா எனக்கும் வந்துச்சு. ஸோ நிறைய பேருக்கு இந்த மேட்டர் தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாதவங்களுக்கு நான் அதை சொல்கிறேன். டூ தௌசண்ட் செவனில் ஒரு கேமராமேன் ஒரு டாக்குமெண்ட்ரியை எடுத்து வச்சுருக்காரு. அதில் செட் ஆஃப் பெங்குயின்ஸ் ஒரு இடத்த நோக்கி போயிட்டுருக்கு. பெங்குயின்னா என்ன பண்ணும்பா? சாப்பாடுக்காக தண்ணிக்குள்ளே போகும், இல்லை ப்ரீடுக்காக அதோட கூட்டத்தோட சுற்றிட்டு இருக்கும். இதுதான் பெங்குயினோட மைண்ட் செட்டு, அதுதான் அது பண்ணும் கூட. ஸோ செட்டாக போயிட்டுருக்கும் போது ஒரு பெங்குயின் மட்டும் தனியாக வேற ஒரு வே பார்த்து போயிட்டுருக்கு. இப்போ எல்லாரோட பெர்ஸ்பெக்டிவும் மாற்றிருக்கு அந்த பெங்குயின். எனக்கு சீரியஸாக என்னால் நம்ப முடியல. ஒரு சில பேர் நெகட்டிவாக போடுறாங்க, ஒரு சில பேர் பாசிட்டிவாக போடுறாங்க.
கூட்டத்தோட கூட்டமாக இல்லாமல், கம்ஃபர்ட் ஜோனில் இல்லாமல் நீ உன் வேவை பார்த்துட்டு போகும்போது நீ ஜெயிக்கிறியோ தோக்குறியோ, பட் நீ பண்ணலை, அது அங்கே சொல்லிட்டு போயிருக்கு அந்த பெங்குயின். எனக்கு தெரியல அந்த பெங்குயினுக்கு எவ்வளோ நாலேஜ் இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. பட் இப்போ அந்த பெங்குயின் தான் எல்லாருக்கும் இப்போ நாலேஜபிளாக ஆக்குற ஒரு விஷயமா இருந்திருக்கு. ஸோ எனக்கு வந்து என்ன சொல்கிறதுனே சீரியஸாக தெரியல. ஒரு ஒரு பெங்குயினோட தாட்ஸ் வந்து நம்ம யோசிக்கிற மாதிரி ஆக்கியிருக்கு, உன்னாலேயும் முடியும் அப்படின்றத மாத்திர அந்த அந்த பவர் அந்த வீடியோக்கு இருக்குன்னா நம்மளால ஏன் ஓனாக அதை பண்ண முடியாது அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. ஸோ இப்போ அந்த பெண்குயின் உயிரோட கிடையாது. பட் இருந்தாலும் ஏதோ ஏதோ ஒரு வேலை வந்து ஒரு மோட்டிவேஷனாக வந்து அது எப்போவுமே இருக்கும், ஒரு நிரந்தரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அது ஒரு பிளேஸை பிடிச்சிருச்சு இந்த இடத்துல. ஸோ அவ்வளோதான் கைஸ். ஸோ இதை ஒரு பாசிட்டிவ் வேலையோடய நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.